தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சட்டம் என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தா? வெளுத்து வாங்கிய இடும்பாவனம் கார்த்திக். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறேன் என்ற பெயரில் அருவருக்கத்தக்க செயலில் ஆங்காங்கே உடன்பிறப்புகள் ஈடுபட்டார்கள். திமுக தொண்டர்கள் தான் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று பார்த்தால், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களே தனது பிறந்த நாளுக்கு பட்டா கத்தியுடன் கேக்கை வெட்டி கொண்டாடி இருக்காருங்க. தமிழ்நாட்டில் பட்டா கத்தி வைத்து யாராவது பிறந்த நாளை கொண்டாடினால் உடனடியாக கைது செய்யக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் உதயநிதியின் இந்த செயலை கண்டுகொள்ளாமல் கடந்து செல்வது ஏன் என்று சமூக வலைதளத்தில் பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், இதே போல பிறந்த நாளுக்கு கேக்குக்கு முன்பு வாளோடு நின்று வேறு யார் புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாலும் அடுத்த நாள் காலையில் அவர்களை காவல்துறை தூக்கி இருக்கும். துணை முதல்வருக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயமா? சட்டம் என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காருங்க. பட்டா கத்தியுடன் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கும் உதயநிதியின் இந்த செயலை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.